சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம் அச்சிந்திய ரூப மந்த ஹீன மந்தராய கிரந்தரம் ஹிருதேந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம் தமேகதந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம். விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்கழல் என்று அருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியார் விரதா சுரபூபதி. விதி பிரம்மன், காணும் படைக்கும் பிரம்மன் படைக்கின்ற இந்த உடம்பு, விதியினாலே ஏற்படக்கூடிய இந்த உடம்பு, பூர்வ ஜென்ம வினைகளினாலே ஏற்படுகின்ற விதி, அந்த விதியினாலே உடலாக பிறப்பு எடுக்கிறோம். வினையேன், அப்படிப்பட்ட அந்த விதி விடாத வினையேன் எனக்கு நல்ல கதியை கொடு. ஒன்னா உயிரோட வாழ விடு, இல்லைன்னா நல்ல கதியை கொடு. அப்படி கதியை கொடுப்பதற்கு என்ன வேணும்னா உன்னுடைய மலர் கழல் தாமரையான உனது திருவடிகள் என்று அருள்வாய். எப்போதே எனக்கு அருள் புரிய போகிறாய். மதி வாழ் நுதல் வள்ளி. மதி என்றால் சந்திரன், வாழ் என்றால் நன்னா தல்வு பெரிய கத்தி, பட்டாக்கத்தி, பளின்னு வெளிச்சமா இருக்க அப்படி ஒளியா சந்திரனை போலே பட்டாக்கத்தி போல ஒளி பொருந்திய நெற்றியை உடைய வள்ளியானவர் துதியா விரதா சுரபூபதியே. அவளுடைய புகழ பேசிக்கிட்டே இருப்பான் நான் முருகன் எப்பவுமே வள்ளிக்கிட்ட. அப்படி சுரபூபதியே தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே. இதுதான் சொல் பொருள். பாட்டோட கருத்து என்னன்னா, பூர்வ வினையால் ஏற்படுகின்ற இந்த உடம்பை பிரம்மனால் படைக்கப்பட்டு இதை விடுதல், இந்த தேக அபிமானம் இருக்கே, இந்த உடம்பு இருக்கு, என்னால எல்லாம் செய்ய முடியும், நான் போயிடுவேன், மலை ஏறிடுவேன், இந்த அகங்காரம் இருக்கே, தேகாபிமானம், உடம்பு இருக்குங்கிற அபிமானம் இருக்குமா, அதுக்கு தேகாபிமானம் பேரு. அப்படி இருந்தா சாகாது இருக்கிற வரைக்கும் இந்த தேகாபிமானம் இருந்தா அதுவும் நன்னா இருக்காது, பல விதமான வியாதிகள் வரும். இதெல்லாம் வராம நான் உன்னுடைய திருவடியை பெற வேண்டும், உன் மலர் கழல் தா. அப்படி என்ன நீ இந்த அது மட்டும் இல்லை, அப்படி போனா எனக்கு நல்ல கதியை நீ கொடு, அதனால நல்ல கதியை அடைவதற்கு உன் மலர் பதமே தருவாய். அந்த நாள் என்று வரும். சந்திரனை போன்றும் வாழ் போன்றும் ஒளி வீசும் முகமலர் மற்றும் நெற்றியை உடைய வள்ளி பிராட்டியை அல்லது வேறு யாரை நீ புகழ்ந்து உரைப்பாய், தேவர்களுக்கு அரசானே சுரபூபதியே அப்படின்னு அருணகிரிநாதர் வேண்டுகின்ற அந்த பாடல். அருணகிரிநாதர் சொல்றார் கந்தர் அலங்காரத்திலே இந்த பாடலோட விளக்கத்தை சொல்றார். எனக்கு ஒன்னா கதி கொடு, கதி இல்லாம இந்த உரிய கொடுத்திருந்தா நான் என்ன பண்ணணும், எப்படி உன் திருவடியை பாடுவேன் அப்படிங்கிறத சொல்றார். கதிதனை ஒன்றையும் காண்கின்றேன், எனக்கு நல்ல கதி கிடைக்குமா கிடைக்காதா நீ எனக்கு தெரியாது, காண்கின்றன தெரியவில்லை. கந்தவேல் முருகா, முருகனை கூப்பிடுறார். நதி என்ன பொய் வாழ்வில் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என் மனம் வேகின்றதே.
நதி போல ஓடிக்கிட்டே இருக்கு வாழ்க்கை, என்ன நடக்கும் தெரியல, என்ன ஆபத்து தெரியல. நதிதனை அந்த பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடும் மாறு போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என் மனம் வேகின்றது என்றார். இப்படி இந்த நதி போல ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்வுல நான் திண்டாடிக்கிட்டு இருக்கேனே, எனக்கு என்ன கதி ஆகும் என்பது எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய மலர்கழலை தந்து உன் திருவடியில அன்பை என்னை புகுத்த வச்சு வாழ்க்கையில இன்ப நெறியை ஏற்படுத்தி நல்ல கதியை பெற வேணும் அப்படிங்கிறத இங்க வேண்டிக்கிறார். இந்த விடுங்கை கொத்தான்னு ஒரு பாட்டு திருப்புகழ்ல, உயிர் போகிறது விடுங்கை கொத்த கடாவுடையான் யம கடா எருமக்கடா மேல ஏறி வரான். அடங்கி அவன் வந்த உடனே அடங்கி அவன் கையில போட்டு மாட்டுக்கு அந்த உயிர் அடங்கி கைச்சிறையான அநேகமும் விழுங்கப்பட்டறவே அற ஓதியர் விழியாலே விரும்பத்தக்கன போகமும் மோகமும் விளம்பத்தக்கன ஞானமும் மானமும் வெறுஞ்சுத்த சலமாய் வெளியாய் உயிர் விடும் நாளில் இடுங்கட்டைக்கு இரையாய் அடியேன் உடல் கிடந்திட்டு அமரானவர் கோ என இறந்திட்டு சுடு காடு புகாமுலது உன் மனதாலே. நீ சொல்லணும், உன் மனதால நீ சொல்லணும் முருகா, இருந்துட்டே பெறவே கதி, இறந்திட்டே பெறவே கதி. செத்து போனா எனக்கு நல்ல கதியை கொடுப்பியா? அப்படி இருந்தாலும் இருந்துட்டே பெறவே மதி. நான் இருக்கும் போது எனக்கு மதியை கொடுத்தா உன் திருவடியை பாடுவேன். நான் இறந்து போக எனக்கு நல்ல கதியை கொடுக்கறியா அப்படின்னு முருகன்கிட்ட கேட்கிறார் இவர். இறந்துட்டே பெறவே கதி ஆயினும் இருந்துட்டே பெறவே மதியாயினும் இரண்டில் தக்கதோர் ஊதியம் நீ தர இசைவாயே. முருகா, இப்ப எனக்கு பதில் சொல்லு. எனக்கு உயிரோடு இருந்து எனக்கு நல்ல மதியை கொடுத்து உன் திருவடி தாமரையை உன் கழலை மலர் கழல் தாழ் தருவாய், உன்னுடைய திருவடியை எனக்கு கொடுப்பாய் என்று அருள்வாய் அப்படின்னு கேட்கிறேன். அல்ல கொடுக்கலையானா நல்ல கதியவாது செத்ததுக்கு அப்புறம் நல்ல கதியவாது கொடுப்பியா அப்படின்னு கேட்கறது என்ன அர்த்தம்னா, மதியை வைத்துக் கொண்டு உன் திருவடியை நினைத்து உன் மலர்கழல் என்றும் சூட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தால் நல்ல கதியை முருகன் கண்டிப்பா கொடுப்பான் அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். கதி செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற கதி கூட இல்ல, வாழும்போதே நற்கதி கிடைக்கும். நல்லா வாழலாம், சௌக்கியமா வாழலாம், அதுவும் நல்ல கதி தான். இந்த கதினா இருக்கக்கூடிய அது எப்படி இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்திதி, அதை வந்து அந்த கதியை கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்கிற ஒரு திருப்புகழ் பாடல்ல அருணகிரிநாதர், அந்தோ மனமே நமது ஆக்கையே நம்பாத, நம்ம உடம்ப நம்பவே நம்பாத, என்னைக்கு இது விட்டு போயிடும், கை ஒடிஞ்சு போயிடும், கால் ஒடிஞ்சு போயிடும், நிற்காம போயிடும், நடக்காம போயிடும். நேற்றை வரைக்கும் நடந்துட்டு இருந்தேன், இன்னைக்கு கால் வலி தூக்கவே முடியல, என்ன ஆச்சு தெரியலன்னா, காது கேட்க மாட்டேங்கிறது, கண்ணு சரியில்லை, வாயை திறக்க முடியல, கொட்டா விட்டு அப்படியே ஒட்டிக்கிச்சு வாய், என்னன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் உடம்பு நம்மளை நம்ப முடியாது. நாளைக்கு கை வரும், நாளைக்கு கால் வரும், நம்ப முடியாது. இன்னைக்கே வெற்றிவேல் முருகா அப்படின்னு கூப்பிட்டுடணும். ஏன்னா என்னைக்கு கொடுப்பான், என்ன இந்த வாய் இழுத்துக்கிட்டு போயிடும், நாக்கு இழுத்துக்கிட்டு போயிடும், என்னெல்லாமோ வியாதி உடம்புல ஏற்படும். அது எப்ப வரும் என்னன்னு ஒண்ணும் நமக்கு தெரியாது. அதனால அதை பார்த்து ஐயோ அந்தோ மனமே, நமது ஆக்கையே நம்பாத, நம்ம சரீரத்தை நம்பாதே. இது ஆகிது, இது தாகித ஆகி ஆகித, இது நல்லமும் இன்பமும் துன்பமும் ஆக்கிய சூத்திரமாம். இது ஒரு பெரிய மெஷின் மாதிரி சூத்திரமாம். அம்போர்கன், அம்போர்கன்னா தாமரையில வாழ்கின்ற பிரம்மன். அம்போர்கன் சூடிய அம்போர்கன் ஆடிய பூட்டு இது. பிரம்மா பண்ணின பூட்டம். இது எப்படி திறக்கிறது எப்படி மூடுறதுன்னு அவனுக்கு தான் தெரியும். அதை விதியை சாவி அதிலேயே போட்டு எழுதி தலையில போட்டுவிட்டான். இந்த பூட்டை திறக்கிறதும் இந்த பூட்டை மூடுறதும் அந்த சாவி, அந்த விதி. அந்த விதியை மாற்ற வல்லவன் அதை சாவியை போட்டு திறக்கவோ அதை சாவியை போட்டு மூடவோ பிரம்மனால முடியும், சுப்பிரமணிய சுவாமியால முடியும். அதனால சொல்றார், அம்போர்கன் ஆடிய பூட்டிது இனிமேல் நாம் அஞ்சாதமை ஆகிரி ஆக்கையை இந்த சரீரத்தை பஞ்சாடிய மலைய வந்து பஞ்சாடிய முருகப்பெருமான் நம்ம சரீரத்தையும் பஞ்சாடிய வேலவனார்க்கு யாக்குலம் லங்கா வா இனி ஆக்கையை ஒழியாமல், இந்த உடம்ப ஒழிக்காம இருந்தா என்ன பண்ணணும்? வந்தோம் இதுவே கதி. முருகப்பெருமான் பாடுறோமே அதுவே கதி. ஆட்சியும் இந்தாமையில் வாகனா, திருமுருகனுடைய வாகனா சீட்டு இது. அவன் எழுதி ஓலை போட்டான்டா தலையில விதி. வந்தாளுவோம் நாம் என வீக்கிய சிவநீரும். அவன் வந்து என்ன கொடுக்குறான் முருகன் வந்து உனக்கு நிறைய விபூதியை கொடுத்து நெத்தியில திருநீரை கொடுக்குறான் பொற்றாத்தையும். வந்தே வகுவாய் வந்து மயில வந்து வெகுவாய் நம்மை ஆட்கொள வந்தார் மதமீதினில் மேற்கொள மைந்தா குமரா எனும் மார்புய மறவாதே. முருகப்பெருமான நீ திருவடிய என்னைக்கும் மறக்காம அவனை பாடிக்கிட்டே இரு. திருப்புகழ அவனை பாடுறதுனால அவனுடைய திருவடி தாமரைகள் நம்ம மனதிலே வந்து நமக்கு மதியை கொடுத்து வாழ்வை இன்பமாக வாழ வைக்கும் இருக்கிற வரைக்கும். அவன் திருப்புகழ் பாடி அவன் திருவருளையை நாடி அவனுடைய அன்பை போற்றுகின்ற யாருக்கும் திருப்புகழ் படிக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் நல்லவர்களுக்கெல்லாம் சேர்ந்து இறைவன் திருவருளை இன்றும் மறவாத நமக்கு எல்லாமே வாழ்கின்ற வாழ்க்கையிலே இன்பமும் அவனை இங்கேயே பூஜை செய்கின்ற நற்கதியும் இறந்து போனா மோட்சம் என்கின்ற நற்கதியும் இரண்டையும் முருகப்பெருமான் கொடுப்பான் என்பதனாலே இந்த பாட்டை பாடுறவங்களுக்கு விதி மாறி நல்ல கதி கிடைக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. அருணகிரிநாதர் சொன்ன இந்த கந்தர் அனுபூதி 51 ஓரொரு ரத்தனம் சொன்னா அதுக்கு அதை எடை போட முடியாது. அதுல என்ன விஷயம்னா, ஒரு விதி எப்படி இருக்கும், அந்த விதியை பிரம்மம் படைச்சா நம்ம பண்ணின வினையினாலே இந்த விதியாகிய இந்த உடம்பை அடைய அந்த வினை ஒரு பக்கம் இருக்குமா, அவன் எடுத்து வச்சுப்பானான். பிரம்மன் ஒரு களிமண்ணை உருண்டை எடுத்து வச்சுட்டு இங்க வினையை எடுத்து வச்சுப்பானான், விதிங்கிற எழுத்தாணியும் எடுத்து வச்சுப்பானான். இந்த பொம்மையை பண்ணிவிட்டு இந்த உயிருங்கிற ஏற்கனவே அல்லாடிட்டு இருந்த உயிரை அந்த ஆத்மா வயிற்றுக்குள்ள புகுத்தி பிறக்க வச்சுருவாங்க. அந்த விதியை வைத்து பிறக்க வைத்த உடம்பு, அதனாலே விதி காணும் உடம்பை விடா வினியேன் கதி காண மலர் கழல் என்று அருள்வாய். மதிவாழ் சந்திரனை போன்ற மதியை அறிவை உடைய, இது அறிவு என்பதனாலே சந்திரனை பேசினார். நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நீ இறைவனை ஒரு தரம் கூப்பிட்டா இறைவன் ரெண்டு தரம் உன்னை கூப்பிடுறான். இந்த வள்ளி காதல் வச்சு முருகனை ஆசைப்பட்டா முருகன் அவள்கிட்ட எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கான் சந்தோஷமா. இதுல என்ன அர்த்தம்னா, வாழ்கின்ற வாழ்க்கையிலே அறிவை உபயோகித்து முருகனுடைய திருவடிவை நினைத்தால் முருகன் உன்னோட ஓடி வந்து உனக்கு நற்கதியை கொடுப்பான் என்பதுதான் இந்த பாட்டோட உள்கருத்து. பாட்டை பார்க்கலாம். விதி காணும் உடம்பை விட வினையேன் கதி காண மலர் கழல் என்றருள்வாய் மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரத சுரபூபதியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேழமுகற்கு தம்பி எனும் திருமுருகோனே, வேழமுகற்கு தம்பி எனும் திருமுருகோனே, வேதவனத்தில் சங்கரர் தந்து அருள சங்கரர் தந்த அருள் பெருமாளே, இருவினை அற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி வடிவினை உனது அழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும். முருகா சரணம், முருகா சரணம். நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடுவதாக நித்தமதாலும் அருமுகோனே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.